Jinakanchi Sevadala Committee நடத்தும் ஸ்ரீலோக தர்ம தியானத்தின் மூன்றாம் கால சமயமான சந்தியாகால சமய நிகழ்வுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகின்ற வரவேற்று, இந்த சந்தியாகால சமயத்தின் முதல் நிகழ்வான தீபாராதனையை வழங்கிடுமாறு மாற்றுப் பங்கேற்பாளர் திருமதி ஜெயந்தி விஜயகுமார் அவர்களை அன்பு அழைக்கிறோம். வாருங்களம்மா.
நன்றிங்க ஜி. அழைத்தமைக்கு நன்றிங்க ஜி. நமோ அரஹந்தாணம், நமோ சித்தாணம், நமோ ஆயிரியாணம், நமோ உவஜ்ஜாயாணம், நமோ லோயே சவ்வசாகூணம். சித்தபர ஸ்ரீ சித்தக்ஷேத்திர ஆரத்தி. ஆரத்தி கரியா, ஆரத்தி கரசோ, ஆரத்தி கரியாயா. சௌபீஷ ஜினவர சுவாமி ஆரத்தி கரியாயா. பகலி ஆரத்தி கைலாசகிரிவர ஆதிநாத பகவந்த ஜினேஸ்வர ஆரத்தி கரியாயா. ஆரத்தி கர சோபீஷ ஜினேஸ்வர ஆரத்தி கரியாயா. சுவாமி ஆரத்தி கரியாயா. தூசரி ஆரத்தி சம்மேத கிரிவர விஸ்வநாத பகவந்த ஜினேஸ்வர ஆரத்தி கரியாயா. ஆரத்தி கர சோபீஷ ஜினேஸ்வர ஆரத்தி கரியாயா. சுவாமி ஆரத்தி கரியாயா. தீசரி ஆரத்தி சம்பாபுரிவர வாசுபூஜ பகவந்த ஜினேஸ்வர ஆரத்தி கரியாயா. ஆரத்தி கர சோபீஷ ஜினேஸ்வர சுவாமி ஆரத்தி கரியாயா. சௌதி ஆரத்தி கிரிநரகினிவர நேமிநாத பகவந்த ஜினேஸ்வர ஆரத்தி கரியாயா. ஆரத்தி கர சோபீஷ ஜினேஸ்வர சுவாமி ஆரத்தி கரியாயா. பஞ்சமி ஆரத்தி பாபாபுரிவர மகாவீர பகவந்த ஜினேஸ்வர ஆரத்தி கரியாயா. சுவாமி ஆரத்தி கரியாயா. சபி ஜினேஸ்வர பாகுபலி கோமட்டேஸ்வர சுவாமிக்கு ஆரத்தி கரியாயா. ஆரத்தி கர சோபீஷ ஜினேஸ்வர சுவாமி ஆரத்தி கரியாயா. நன்றிங்க ஜி, வாய்ப்பு கொடுத்தமைக்கு.
அடுத்த நிகழ்வை கூப்பிட்டுருங்கம்மா. ஜெயந்தி விஜயகுமாரம்மா, நீங்களே கூப்பிட்டுருங்க அடுத்த நிகழ்வை தொடர் தொகுப்பான.
லகு தர்சனஸ்துதி லகு பிரதிகிரமணம் பாடியவர் அனைவரையும் வருக என்று அழைக்கிறோம். வாசிப்பவர்கள் அனைவரும் வருக வருக என்று அழைக்கின்றோம். அனைவரும் இப்ப எப்படிமா இதுல இருந்தானே மேல இருந்தா கீழே இருந்து
நிகழ்ச்சி நிரல் எப்படி இருக்குன்னு பாருங்க.
இந்த பாக்குறேன். பார்த்துட்டு ஜி சொன்னார், மறந்துட்டேன்.
இறங்கு வரிசைமா.
இறங்கு வரிசை. லகு சிராவர பிரதிக்கிரமணம் இறங்கு வரிசையில் அனைவரும் வாசிக்க வாருங்கள்.
ஜெய் ஸ்ரீ விமலம்மா.
அனைவருக்கும் சமயதர்சனமா. ஜெய் ஜினேந்திரா.
ஜெய் ஜின, நன்றி.
நமோ அரகத்தானம், நமோ சித்தானம், நமோ ஆகிரியானம், நமோ உபச்சாயானம், நமோ லோகே சர்வசாகூனம். தர்சனஸ்துதி. தர்சனம் தேவதேவஸ்ய தர்சனம் பாபநாசனம் தர்சனம் சுக்குசோபானம் தர்சனம் மோட்சசாசனம். வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்கசோபானம் வந்தனம் மோட்சசாசனம். அங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்கசோபானம் சாஷ்டாங்கம் மோட்சசாசனம். பிரதக்ஷணம் தேவதேவஸ்ய பிரதக்ஷணம் பாபநாசனம் பிரதக்ஷணம் சொர்க்கசோபானம் பிரதக்ஷணம் மோட்சசாசனம். நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்கசோபானம் நிர்மலம் மோட்சசாதனம். அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்கசோபானம் அர்ச்சனம் மோட்சசாசனம்.
மங்களம் பகவான் அருகன், மங்களம் பகவான் ஜினக, மங்களம் பிரதமாச்சாரியோ, மங்களம் விஸ்வேஸ்வரஹ. பூஜ்ய ஸ்ரீ 105 ஸ்ரீ உபசமதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமே வந்தாமே வந்தாமே. லகு சித்தே நமஹ சித்தேभ्यः நமஹ சித்தேभ्यः சிதானந்தைக ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாஷாய நித்யம் சித்தாத்மனே நமஹ. நாங்கள் எப்பொழுதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகிறோம். 8 கர்மத்தை வென்று பரமாத்ம இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகிறோம். அர்த்தம் படி.
ஏ பிரபு, நாங்கள் இதுவரை 5 மித்யாத்துவம், 12 அவிவிரதம், 15 யோகம், 25 கஷாயங்கள் முதலான 57 ஆசிரமத்தின் மூலம் இதனுள் அடங்கிய சமரம்பம், சம்பிரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மனவச்சன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் 108 வகை கர்ம ஆசிரமம் எப்பொழுது நடைபெறுகிறது. மேலும் 3 தண்டங்கள் மன வச்சன காயம், 3 சல்யங்கள் மாயை, மித்யா நிதானம், 3 கரவரங்கள் தற்பெருமை, ரசரித்தி சதா, 3 மூடங்கள் தேவமூடம், உலக மூடம், பாச்சாண்டி மூடம், 4 வகை ஆர்த்த தியானம், இஷ்ட வியோகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம், 4 ரௌத்ர தியானம், இம்சானந்தம், மிருஷானந்தம், சேதானந்தம், சம்ஸ்ரணானந்தம், 4 விகதைகள், ஸ்திரீகதை, ராஜகதை, உணவு கதை, திருடுகதை இவைகளில் நாங்கள் அனாதி காலமாக மித்யாத்வ அஞ்ஞானம் மற்றும் மோகவசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டு இருக்கின்றோம் மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டே இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இதுவரை இப்பொழுது இந்த நிலையில் எங்களுக்கு இப்போது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. இதன் மூலம் மேலே கூறிய ஆசிரமத்தினால் ஏற்பட்ட எல்லா பாவங்களும் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். அடுத்தவங்க என்ன படிக்கிறீங்களாமா? படி. அடுத்தவங்க படிங்க.
சித்தப்பா இல்லம்மா, அடுத்து உஷாராணி அக்கா நீங்க படிக்கிறேன்.
சரி படிங்க.
சுந்தரி நீ படிக்கிறீங்களா?
உஷாராணி படிக்கணும், இறங்கு வரிசைன்னா அடுத்தது.
ஆமா, உஷாராணி படிக்கணும். அவங்க இருக்கு.
ஹே பகவான், உங்களுடைய ரௌத்ர பரிணாமம் கெட்ட சிந்தையின் மூலம் நாங்கள் பேசும்போது, நடக்கும்போது, அசையும் போது, தூங்கும் போது, புரண்டு படுக்கும் போது.
அக்கா அதுக்கு முன்னாடி படிக்கணும். 53வது பக்கத்துல.
எது சொல்றீங்க சொல்றீங்க கொஞ்சம் நான் உள்ள இது எடுத்து நட போயிட்டேன்.
53வது பக்கம்.
வசத்தினால்.
ஏ பிரபு அதுவா?
ஆமா ஆமா. ஏ பிரபு, நாங்கள் மித்யார்த்த வசத்தினால்.
Okay okay, sorry. ஏ பிரபு, நாங்கள் மிச்சத்த வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியை மூலம் நித்திய நிகோதம் 7 லட்சம், நிதர நிகோதம் 7 லட்சம், மண்ணுடைய 7 லட்சம், நீருடைய 7 லட்சம், நெருப்புடைய 7 லட்சம், வாயுடைய 7 லட்சம், தாவுடைய 10 லட்சம், 2 இந்திரியம் 2 லட்சம், 3 இந்திரியம் 2 லட்சம், 4 இந்திரியம் 2 லட்சம், நரகதி 4 லட்சம், இளங்கதி 4 லட்சம், தேவகதி 4 லட்சம், மனிதனுக்கு 14 லட்சம் முதலான 84 லட்சம் யோனி மற்றும் 199 லட்சம் கோடி குலத்தில் சூட்சுமம், பாதரம், பரியாத்தம், நிர்வத்தியா பரியாத்தம், லப்தியா பரியாத்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியதாலும் மற்றும் எவற்றிலுமே ராக துவேஷம் செய்தாலும் வந்த பாபங்களுக்கு பச்சாதாபம் செய்கிறோம். சாரி, மாத்தி பஸ்டேன். ஓகே, நன்றி.
ஹே பகவன், எங்களுக்கு விரதத்தில், உபவாசத்தில் அதிக்கிரமம், வெதிக்கிரமம், அபிச்சாரம், அனாச்சாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். 5 ஸ்தாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், 7 விவேச்சனம் கடைபிடித்திருந்தால், 7 பயம், 8 மதங்களின் மூலம் 8 மூல குணங்களில் அபிச்சாரம் செய்திருந்தால், 15 பிரமாத வசத்தினால் 12 விரதங்களின் 5 5 அதிச்சாரம் என மொத்தம் 60 அதிச்சாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போதும் ஜீவாணு உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாபங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
ஹே பகவான், எனக்கு விரதம். ஹே பகவான்,
என்னுடைய ரௌத்ர பரிணாமம் அடுத்த பக்கம்.
அடுத்த பக்கமா?
54ல. ஹே பகவான், என்னுடைய ரௌத்ர பரிணாமம்.
ஏ பகவான், எங்களுடைய ரௌத்ர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும் போதும், நடக்கும் போதும், அசையும் போதும், தூங்கும் போதும், புரண்டு படுக்கும் போதும், வழியில் தங்கும் போதும், பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் போதும் எங்களுடைய மன வச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாபங்கள் ஏற்பட்டு இருந்தாலும் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். கீழ்ப்படிக்குவார். ஏ பகவான், சூட்சுமம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழ் வரும்போதும், நாங்கள் படுக்கும் போதும், உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும், நடக்கும் போதும், துடைப்பத்தால் பெருகி சுத்தம் செய்யும் போதும், சமையல் வேலை செய்யும் போதும் மற்றும் பிற செயல்களின் போதும் அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடைய செய்திருந்தால், மனவச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாத்தாபம் செய்கின்றோம்.
நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கின்றோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள 20 தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அகிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கின்றோம். முனிவர்கள், ஆரியகை, ஸ்ராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம்.
கலா படிக்கிறானே.
அடுத்த கலாவி. ஆமா, நீங்க தான் படிக்கணும்.
படிக்கிறேன். பிரபு, நாங்கள் நிர்மால்ய பொருட்களை பயன்படுத்தி இருந்தால், சாமாயிகத்தில் 32 வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் 5 இந்திரிய விஷயம் மற்றும் மனத்தின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராக துவேஷம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடகசாலையில் நாட்டியம், பாட்டு சபையில், சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாப கர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நன்றி.
ராஜியக்கா படிக்கிறீங்களா?
படிக்கிறம்மா. அனைவருக்கும் சமய தரிசனம். ஜெய் ஜினேந்திரா. எல்லா உயிரிடமும் எங்களுடைய மைத்துரி நட்புணர்வு எப்போதும் இருக்கட்டும். எல்லா உயிரும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கிறோம். கர்மங்கள் க்ஷயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோளாகும். யாருன்னா படிக்கணுமாமா?
எங்களுக்கு எப்பொழுதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். 4 வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும்.
ஹே பகவன், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாது அதுவரை தங்களுடைய கர்மக்ஷயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுதலாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய பிரார்த்தனையாகும். இதுவே எங்கள் அனைவரின் பிரார்த்தனையாகும். லகு ஸ்ராவக பிரதிகமனம் சம்பூர்ணம். நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவஜாயானம், நமோ லோயே சவ்வசாகூனம்.
லகு ஸ்ராவக பிரதிகமனத்தை வாசித்த அனைத்து பவ்யர்களுக்கும் எனக்கும் வாய்ப்பளித்த அமைக்கும் மிக்க நன்றி. ஜி அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. இன்றைய மாலை சந்தியாகால சாமாயிகத்தின் அடுத்த நிகழ்வாக பக்தி செய்து வணங்குதல். இதனை வழங்க இறங்கு வரிசையில் ஒற்றை படையினரை வருக வருக என்று வரவேற்கிறேன். இறங்கு வரிசை ஒற்றை படையினர் ராஜி அக்கா, நீங்க தான் முதல்ல வருவீங்க.
சரிம்மா. பக்தி செய்தல். நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ வச்சாயானம், நமோ லோயே சப்பசாகுணம். சினாலயம் திரிலோகேஷு அதோ மத்திய மூர்த்தவையோ சினபிம்பாமி வந்தேகம் கரணம் செய திரிகாலகே. கோமலி கதல பத்ரம் ஸ்படிகம் பாவார்க ஹேம நீலாம்பம் பஞ்ச பரமேஷ்டி வர்ணம் பாவனம் பவ விநாசனம் சதுர்வம் சதி தீதேசான் சதுர்கதி நிவர்த்தையே விஷபாதி மகாவீரிய பர்யந்தான் பிரணமாம்யகம். அர்த்தம் தொடருமா?
வாசுதத்தி அக்கா. வாசுகி அக்கா.
வாசிக்கிறேன்ப்பா. அவங்கள வாசிக்க சொல்லுங்கப்பா, நான் புக் எடுக்கிறேன்.
சரி, பாட்டி வாசிங்க பாட்டி.
சர்வார்த்த சித்திக்கு மேல். சர்வார்த்த சித்திக்கு மேல் 12 யோசனை உயரம்.
இது ஓகேம்மா.
அந்த பாட்டு கீழே இருக்குல்ல, அந்த பேராகிராஃப் பாட்டி.
பாக்குறேன். சர்வார்த்த சித்திக்கு மேல் 12 யோஜனம் உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு 7 கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு 1 கயிறு அகலமும் உள்ள 8வது பிரிதிவியில் நடுவில் 8 யோஜனை உயரமும் 45 லட்சம் யோஜனை பரப்பளவும் உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் 170 தர்ம கண்டங்களில் உள்ளன. ஜைன வம்சத்து சிராவக ஜனங்கள் தபசுக்களை கை கொண்டு தப பிரபாவத்தால் கர்மம் க்ஷயம் செய்து வீடு பேறு அடைந்து உயர்ந்த அவகாகன சித்தர் 525 உயரமும், தாழ்ந்த அவகாகன சித்தர் 7 உயரமும், நடுத்தர அவகாகன சித்தர் நானா விதங்களாகவும் இருக்கும். சித்த பரமேஷ்டிகளுக்கும் முக்கால மூவுலக பவ்ய ஜன மகித 720 தீர்த்தங்கர்களுக்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக கஷேத்திரஸ்தித வித்தியமான சமவசரணாதி விபூஷித கேவலஞான சம்பன்ன நியத ஸ்ரீமதர் முதல் அஜித வீரியர் வரை 20 தீர்த்தங்கர்களுக்கும் நந்தீஸ்வர தீபே பஞ்சமேரு சதுர்சி சாகர அக்கரத்திம ஜினாலய தினபிம்பங்களுக்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து.
வாசிக்கட்டுமாப்பா?
படிங்க.
நன்றி. பரத பாகுபலி பவ்யஜன ஹஸ்தாவலம்பித தச லட்சண தச தர்மேபியோ ஷோடச பாவனா காரணேபியோ ஜன குண சம்பத முக்திபத காரண ஸ்வரூபாய பஞ்ச மகாவிரத பஞ்ச சமிதி திரிகுப்தி திரையோதச சாரித்ராச்சாரியேபியோ பஞ்சாஸ்திகாய ஷட்திரவிய நவ பதார்த்த அத்திய சாதன தியாகாய அனுஷ்டிதாய புருஷதோத்யோதனாய சர்வதோஷ பிராயச்சித்தேபியோ ஞானாவரணாதி மூலோத்திர உத்தரோத்திர பிரகிருதி கர்மரஹிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாவாபுரி ஊர்ஜெயந்தகிரி சத்ருஞ்சயகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்தக்ஷேத்திர சித்தவரகூட சித்த சமூகங்களுக்கும் 8,56,97,481 அக்ருத்திம ஜினாலயங்கட்கும் ஸ்ரீ ஆதி பகவான் உயரமாகி 500 வில் பிரமாணமாகி கிழக்கு முகம் நோக்கி பரியங்காசனமாய் அமர்ந்திருக்கும் 925,53,27,948 அக்ருத்திம ஜின பிம்பங்கட்கும் அனந்த எண்ணிக்கையை உடைய சித்த பரமேஷ்டிகளுக்கும் திருக்கரண சித்தியாக வேலைகளிலும் மூலம் வந்து அனந்தானந்த வாரம் சுவாமி பிரத்யேகம் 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 சுவாமி நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. 28 மூலகுணம் 36 உத்தரகுணம் 18,000 சீலாச்சாரம் 84 லட்ச குணவிரதமும்
ஒரு நிமிஷம் வாசிக்க அக்கா, இன்னும் இருக்காங்க.
சாரிப்பா, சாரி, வாசிக்க சொல்லுங்க.
28 மூலகுணமும் 36 உத்தரகுணமும் 18,000 சீலாச்சாரமும் 84 லட்சம் குணவிரதமும் 100 கோடி மகாவிரதமும் கொண்ட சப்தரித்தி சம்பன்னர்களுமான கணதராதி பரமதேவர்கட்கும் 42 பரமாகங்களை தரித்த திரியோதச கிரியை நிறைந்த மகாமுனிகட்கும் 8,99,99,997 சர்வ சம்யந்தர்கட்கும் நித்தம் தூய மனம் மொழி மெய்யுடன் மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்தா அனந்த பாரம் சுவாமி நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயர்யானம் நமோ உவச்சாயானம் நமோ லோயே சவ்வசாகோனம். பரமேஷ்டிகர் நமோஸ் நமோஸ் நமோஸ்து. இந்த மூன்றாம் கால சாமாயிக நேரத்திலே பக்தி செய்து வணங்க வாய்ப்பளித்த நெறியாளர் மற்றும் குழுவினருக்கும் என்னுடன் வாசித்த சகோதரிகளுக்கும் அன்பு கலந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
நன்றிகள் அக்கா. சாரிப்பா, முதல்ல நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், கவனிக்காம தொடர்ந்து படிச்சுட்டேன்.
பரவாயில்ல, பரவாயில்ல, இருக்கட்டும். இல்ல இல்ல பரவாயில்ல, நீங்க அப்பதானே ஜாயின் பண்ணீங்க, கவனிக்கல, பரவாயில்ல.
வாய்ப்பினுக்கு நன்றி. சம்யக் தர்சனம். ஜெய ஜினேந்திரா.
அடுத்த நிகழ்வு பக்தி பயிலல். இதுலயே கண்டினியூ பண்றதா, லைவ் கட் பண்ணிட்டு அடுத்த லைவாப்பா?
லைவ் கட் அடுத்த லைவ் போலாம், இதை முடிச்சிடலாம்.
ஓகே, சரிங்க.
உலக நன்மை
உலக நன்மை வேண்டல் நீங்க சொல்லிடுங்க.
திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க, செங்கோல் நன்கினிது அரசனாள்க, நாடெல்லாம் விளைக மற்றும் எங்குல அறத்தினோரும் இனிதூழி வாழ்க எங்கள் புங்கவன் பயந்த நன்னூல் புகழுடன் பொலிக மிக்கே. Jinakanchi Sevadhala committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தில் மூன்றாம் கால சாமாய நிகழ்வு இத்துணை இனிதே நிறைவு பெறுகின்றது. மீண்டும் அடுத்த முறையில் சந்திக்கலாம். அதுவரை.